அனைவருக்கும் அன்பான வணக்கம். Salt யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய பல்வேறு பண்புகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். பத்து பண்புகளை ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். இணைந்து பயணிக்கும் திரு அவை இந்த பத்து பண்புகளோடு செயல்பட வேண்டும் என்றால் அந்த இணைந்து பயணிக்கும் திரு அவைக்கு ஒரு குறிப்பிட்ட அருள் வாழ்வு ஒன்று வேண்டும். அந்த அருள் வாழ்வு இருந்தால்தான் இணைந்து பயணிக்கும் திரு அவை என்பது இணைந்து பயணிக்க முடியும். இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த அருள் வாழ்வோடு நாம் இணைந்து பயணிக்க முடியாது. ஏனென்றால் இப்பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய அருள்வாழ்வு ஒரு தனி மனித அருள்வாழ்வு. தனி மனித அருள்வாழ்வை கொண்டு இணைந்து பயணிப்பது ரொம்ப கடினம். எனவே அதற்கென்று இணைந்து பயணிக்கின்ற ஒரு அருள்வாழ்வை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நம்முடைய அனுபவத்திலிருந்து பெற்று அதை வாழ்வாக்க வேண்டும். அதாவது ஆப்பிரிக்க ஒரு பழமொழி ஒன்று என்ன சொல்லுகின்றது என்றால், நீ வேகமாக செல்ல வேண்டும் என்றால் தனியாக செல், தூரமாக செல்ல வேண்டும் என்றால் இணைந்து செல். எனவே நாம் தனியாக போக வேண்டியவர்கள் அல்ல, இணைந்து செல்ல வேண்டும். தூரமாக இருக்கக்கூடிய அந்த இறையாட்சியை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும் என்றால் நாம் இணைந்துதான் செல்ல வேண்டும். எனவே இப்பொழுது நம்முடைய மத்தியிலே இருக்கக்கூடிய அருள்வாழ்வு ஒரு தனி மனித அருள்வாழ்வை கொண்டு நாம் இணைந்து பயணித்தல் என்பது மிகவும் கடினமான ஒன்று. ஆக இந்த தனி மனித அருள்வாழ்வு என்று சொல்லுகின்றேனே, இதை பற்றி கொஞ்சம் ஆழமாக பார்ப்பது நல்லது. ஏன் இந்த அருள்வாழ்வை கொண்டு நாம் இணைந்து பயணிக்க இயலாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்முடைய மத்தியிலே ஒரு நான்காம் நூற்றாண்டிலிருந்து ஒரு அருள்வாழ்வு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அது திரு அவையிலே பல நூற்றாண்டுகளாக இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. இந்த அருள்வாழ்வினுடைய மையம் என்னவென்றால், மைய சிந்தனை என்ற என்னவென்றால், மறு உலகிற்காக இந்த உலகம். அதாவது ஒரு கிரேக்க உலக பார்வை, ஈருலக பார்வை என்று சொல்வார்கள். அதாவது மேலே ஒரு உலகம் இருக்கின்றது, கீழே ஒரு உலகம் இருக்கின்றது. இதில் மேலே இருக்கின்ற உலகம்தான் புனிதமானது, அந்த உலகத்தில் தான் கடவுள் இருக்கின்றார்.
அதுதான் மோட்சம். இந்த உலகம் என்பது அநீதியானது, பாவம் நிறைந்தது, அழுக்கு நிறைந்தது, இருளானது. இந்த உலகத்திலிருந்து நாம் எப்படியாவது தப்பி அந்த மறு உலகத்திற்கு செல்ல வேண்டும். எனவே இந்த உலகம் அல்ல, மறு உலகம்தான் நம்முடைய தாயகம், நம்முடைய வீடு என்று நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஆக புனிதம் எது? அந்த உலகம் புனிதமானது, இது புனிதமற்றது. உடல் இந்த உடல் இந்த உலகத்தை சார்ந்தது, இது நல்லதல்ல. ஆன்மா ஆன்மா வந்து அந்த மறு உலகத்தை சார்ந்தது, எனவே அது உயர்ந்தது. மறு உலகம் உயர்ந்தது, இந்த உலகம் தாழ்ந்தது என்று ஒரு எதிரும் புதிருமான ஒரு சிந்தனை. இந்த சிந்தனையின் அடிப்படையிலே நமக்கு ஒரு அருள் வாழ்வு சொல்லித்தரப்பட்டிருக்கின்றது. எனவே மனிதர்கள் என்ன செய்தார்கள் என்றால், இந்த உலகம், உடல் இவை எல்லாவற்றையும் <clears throat> வெறுத்தார்கள். இது பாவம் நிறைந்தது, புனிதமற்றது, எனவே இவற்றை எல்லாம் வெறுக்க வேண்டும், ஒதுக்க வேண்டும் என்று நமக்கு சொல்லி தந்தார்கள். அதுதான் அருள் வாழ்வு என்றும், இந்த உடலையும் உலகையும் அது சார்ந்தவற்றையும் வெறுப்பதுதான் இறைவன் விரும்புகின்ற அருள்வாழ்வு என்று நமக்கு சொல்லித்தரப்பட்டது. இது வந்து இன்று நிறைய இதில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. இருந்தாலும் இன்றும் நம்ம அடிமனத்திலே இந்த பழமையான ஒரு அருள்வாழ்வு என்று வந்து தொக்கி இருக்கிறது. எனவே இந்த ஈருலக பார்வையிலே இந்த உலகிலே ஒரு சில இடங்கள், ஒரு சில பொருட்கள், ஒரு சில ஆட்கள் மட்டும் புனிதமான புனிதமாக கருதப்பட்டார்கள். அருள்பணியாளர்கள் தான் இந்த புனிதத்தினுடைய கருவிகளாக கருதப்பட்டனர். எனவே இதற்காகவே அவர்கள் புனிதப்பட்ட புனிதப்படுத்தப்பட்டவர்களாக கருதப்பட்டனர். அவர்கள் அர்ச்சிக்கப்பட்டவர்களாக கருதப்பட்டனர். அவர்கள் ஏனென்றால் இவர்கள் உலகிலிருந்து பிரித்து எடுக்கப்பட்டு புனிதர்களாக உருவாக்கப்பட்டு அதன் பிறகு உலகிற்கு அனுப்பப்படுகின்றார்கள். அதான் குருக்கள் என்று நாம் சொல்லுகின்றோமே. அப்ப இவர்கள் உலகத்தோடு எந்த உறவும் கொள்ளாமல் மறு உலகை பற்றியே சிந்தித்து மறு உலகை பற்றிய அந்த அருள் வாழ்வையே வாழ வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு நோக்கம். இதை துறவு மட அருள்வாழ்வு என்று சொல்வார்கள். அதாவது திரு அவையிலே அந்த நான்காம் நூற்றாண்டுக்கு பிறகு மக்கள் இந்த உலகத்திலே பல அநீதிகள் அக்கிரமங்கள் எல்லாம் மலிந்த போது இவற்றிலிருந்து விடுபட்டு நம்முடைய வாழ்க்கையை தூய்மையாக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக உலகத்தை விட்டு பிரிந்து வனாந்தரத்திலே காடுகளிலே இருக்கக்கூடிய அந்த மடங்களிலே சென்று அவர்கள் வாழ்ந்தார்கள். அதில் ஒரு அருள்வாழ்வு என்பது ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த அருள்வாழ்வு தான் துறவு மட அருள்வாழ்வு, மொனாஸ்டிக் ஸ்பிரிச்சுவாலிட்டி என்று சொல்வார்கள்.
அப்போ இந்த மொனாஸ்டிக் ஸ்பிரிச்சுவாலிட்டி தான் பல நூற்றாண்டுகளாக இந்த திரு அவையிலே இருந்தது. குறிப்பாக இரண்டாம் வத்திக்கான் சங்கம் தோன்றுவதற்கு முன்னால் வரைக்கும் இப்படிப்பட்ட ஒரு அருள்வாழ்வு தான் நம்மிடம் இருந்தது. அப்ப எனவே இது உலகத்தை பற்றியோ உலகத்தில் உள்ள அக்கிரமங்கள் அநீதிகள் இவற்றை பற்றியோ அக்கறைப்படாது. இது தன்னை பற்றியும் தன்னுடைய ஆன்மீக ஈடேற்றத்திற்காகவும் மட்டுமே உழைக்கும். மோட்சத்திற்கு நான் எப்படியாவது போக வேண்டும், என்னுடைய பாக பாவங்களை கழுவி என்னுடைய தவறான வாழ்க்கையிலிருந்து நான் திருந்தி நான் மோட்சத்துக்கு போக வேண்டும், எனவே நானும் என்னுடைய மீட்பரும் என்னுடைய மீட்பும் என்பதுதான் இதனுடைய குறிக்கோளாக இருந்தது. எனவே இந்த ஒரு அருள் வாழ்வு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இது வந்து ஆதிக்க சக்திகளுக்கு துணை போகின்ற அருள்வாழ்வு. ஏனென்றால் இது சமூகத்தை பற்றியும் சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வை பற்றியும் அதில் இருக்கக்கூடிய அநீதிகளை பற்றியும் அக்கறைப்படாத ஒரு அருள்வாழ்வு. நீ உன்னை மாற்றிக்கொள், நீ நன்றாக இருந்தால் போதும் என்கின்ற ஒரு சிந்தனை. எனவே இந்த ஒரு அருள்வாழ்வு ஒரு தனி மனித அருள்வாழ்வு, தன் தான் தன் மைய அருள்வாழ்வு என்பது பல நூற்றாண்டுகளாக இருந்தது என்று நான் கூறினேன். இந்த அருள்வாழ்வை கொண்டு நாம் இணைந்து பயணிக்க முடியாது, சாத்தியமல்ல. இனி இரண்டாவது ஒரு விதமான அருள்வாழ்வு திரு அவையிலே தோன்றியது. அது அதிகமாக நீங்க பார்த்தீர்கள் என்றால் இரண்டாம் வத்திக்கான் சங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த அந்த ஆண்டிலிருந்து ஒரு புதிய மாற்றம் என்பது திரு அவையிலே தோன்றுகிறது. திரு அவை என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகளை மாற்றி சீரமைத்து இறை ஆட்சியை கொண்டு வருவதற்கு உழைக்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனையை இரண்டாம் வத்திக்கான் சங்கம் கொண்டு வருகிறது. எனவே இரண்டாம் வத்திக்கான் சங்கம் இந்த உலகம் முக்கியமானது, இந்த உலகத்தை வெறுக்கக்கூடாது என்கின்ற ஒரு சிந்தனையை முன்வைக்கிறது. ஆதியிலே இருந்த சிந்தனை என்ன? இந்த உலகத்தை நீ வெறுக்க வேண்டும், இந்த உலகம் அநீதியானது, பாவமானது, நாம் மறு உலகத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. ஆனால் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்துக்கு பிறகு இந்த உலகமும் முக்கியம் என்கின்ற ஒரு சிந்தனை வருகிறது. இறையாட்சி இந்த மண்ணில் தான் இருக்கிறது, இவ்வுலகில் ஈடுபட்டு அதை உலகத்தை சீர்படுத்துவதே நம்முடைய பணி என்கின்ற சிந்தனைகள் எல்லாம் ஆழமாக வலியுறுத்தப்பட்டது. ஆக என்ன ஏற்படுகின்றது என்றால், இந்த உலகம் வேண்டும், ஆனால் மறு உலகத்தையும் விட்டுவிடக்கூடாது.
இந்த உலகமும் வேணும் மறு உலகமும் வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை வந்தது. இது வந்து ஒரு இணைகோடு போல போகும். அந்த அந்த மறு உலகம் அங்கே இருக்கும், இந்த உலகம் இங்கே இருக்கும். அப்படி என்றால் நாம் கடவுளுக்கு செய்ய வேண்டியதை நாம் செய்ய வேண்டும். ஜபம் செய்ய வேண்டியதோ அல்லது ஆராதனை, காணிக்கை, திருப்பலி போவது, இதெல்லாம் கடவுளுக்கு நாம் செய்கின்ற ஒன்று. எனவே கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுக்க வேண்டும், சேசாருக்குரியதை சேசாருக்கு கொடுக்க வேண்டும். அப்ப இந்த சிந்தனை இது ரொம்ப டேஞ்சரஸ் ஒரு அருள்வாழ்வு. அதாவது கடவுளுக்குரியதை நம்ம கடவுளுக்கு கொடுத்துறோம், கொடுத்து அவருக்குள்ளதை முடிச்சாச்சு. ஞாயிற்றுக்கிழமை வந்தாச்சு, காலைல பூசைக்கு போயாச்சு, எல்லாம் காணிக்கையெல்லாம் போட்டாச்சு, முடிஞ்சு. இனி நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன வேண்டாலும் செஞ்சுக்கிடலாம். அப்ப நான் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு பிறரை ஏமாற்ற வேண்டுமா, லஞ்சம் கொடுக்க வேண்டுமா, சில தவறுகள் இதெல்லாம் செய்து எடுத்து என்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளலாம். அப்படி தவறுகள் செய்தது போல் நமக்கு மனசாட்சி குத்தியதென்றால் பாவ சங்கீர்த்தனம் என்று ஒன்று இருக்கிறது, அதில் போய் பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டு திரும்பவும் நாம் நாம் போல் வாழலாம். எனவே கடவுளுக்குரியதை கொடுத்து விடு, அதை மட்டும் விட்டுறாத, ஆனால் இந்த உலகத்துக்குரியதையும் நீ செய்து கொள் என்கின்ற ஒரு இரட்டை பார்வை, ஒரு தண்டவாளம் போன்று சந்திக்காத ஒரு ஒரு பார்வை, ஒரு ஆன்மீகம், ஒரு அருள்வாழ்வு. இந்த அருள்வாழ்வும் இணைந்து பயணிக்கின்ற திரு அவைக்கு ஒவ்வாத ஒரு அருள்வாழ்வு. இந்த அருள்வாழ்விலே என்ன சொல்லும் என்றால், இந்த அருள்வாழ்வும் உலகத்தையும் அதை சார்ந்தவற்றையும் தொடாத ஒரு அருள்வாழ்வு என்பதால் இதுவும் ஒரு தன் மைய அருள்வாழ்வாகத்தான் இருந்தது. இது ஆதிக்க சக்திகளுக்கு துணை போகின்ற ஒரு அருள்வாழ்வாக இருந்தது. எனவே இவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், நீ முதலிலே உன்னை மாற்றிக்கொள், இந்த சமுதாயம் தானாகவே மாறும். எனவே சமுதாயத்தை நீ மாற்ற வேண்டிய தேவையில்லை, அதற்காக நீ உழைக்க வேண்டிய தேவையில்லை, நீ உன்னை மாற்றிக்கொள். ஒவ்வொருத்தரும் அவரவர் வாழ்க்கையை பார்த்து கொண்டால் போதும். இது ரொம்ப மோசமான ஒரு அருள்வாழ்வு. நமக்கு இந்த சமூகத்திலே ஒரு கடமை இருக்கிறது. சமூகத்திலே அநீதி நடந்ததென்றால் அதை தட்டி கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு கடமையும் பொறுப்பும் இருக்கிறது என்று சொல்லிக் கொடுக்காத ஒரு அருள்வாழ்வு தான் இந்த இரண்டாவது அருள்வாழ்வு. இந்த அருள்வாழ்வு என்ன சொன்னது? இந்த உலகமும் மறு உலகம், இந்த உலகமும் வேண்டும் மறு உலகமும் வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை. இது இதனாலும் நமக்கு எந்த பலனும் இல்லை. இது இரண்டையும் மாறி இன்னொரு அருள்வாழ்வு இருக்கிறது. அதுதான் இரண்டாம் வத்திக்கான் சங்கத்திலே தொடங்கிய ஒரு அருள்வாழ்வு. அதற்கு முன்னால் இயேசு ஆரம்பித்த அருள்வாழ்வு. அது என்ன அருள்வாழ்வு என்றால், இந்த உலகில் மறு உலகம். அதாவது மறு உலகம் இந்த உலகம் என்று இரண்டு பேசினோமே, அது அங்கு இருக்கிறது, இது இங்கு இருக்கிறது, இதுவும் வேண்டும் அதுவும் வேண்டும் என்று. இயேசு என்ன சொல்லுகிறார் என்றால், அந்த மறு உலகம் என்பது இங்கே இருக்கிறது, நீ வேற எங்கும் போக வேண்டிய தேவையில்லை.
என்று சொல்லுகின்றார். அது என்ன வாழ்வு, என்ன அருள் வாழ்வு என்றால் இறையாட்சி. இயேசு சொல்லுகிறார், இறையாட்சி உங்கள் மத்தியிலே உள்ளது. இறையாட்சி என்பது மோட்சத்தில் அங்கே இல்லை, இங்கு இருக்கிறது, உங்கள் மத்தியிலே இருக்கிறது. அந்த காலத்திலே இறையாட்சி என்றால் அது மோட்சம் என்று நாம் நினைத்துக் கொண்டிருந்தோம். இயேசு என்ன சொல்லுகின்றார் என்றால், இறையாட்சி உங்கள் நடுவே, உங்கள் மத்தியில் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, கடவுளுக்கு அன்பு செய்வது மனிதனுக்கு அன்பு செய்வது என்று ரெண்டு வேறு அல்ல. இந்த சின்னம் சிறிய சகோதரர்களுக்கு நீ அன்பு செய்த போது நீ எனக்கே செய்து விட்டாய். ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை பார்த்துடுங்க. நமக்கு என்ன சொல்லி தந்தார்கள் என்றால், நீ கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடு, மனுஷனுக்குரியதை மனிதனுக்கு கொடு என்றல்ல. நீ மனிதனுக்கு கொடுத்த போது நீ கடவுளுக்கே கொடுத்து விட்டாய். ரெண்டு ஒன்று. இதுதான் இந்த உலகில் மறு உலகம் என்கின்ற அருள்வாழ்வு. எனவே கடவுள் அன்பையும் மனிதன் அன்பையும் பிரிக்க முடியாது. இதுதான் இந்த மூன்றாவது நாம் பார்க்கக்கூடிய அன்பு. இயேசு சொல்லுகிறார் தன்னையே அவர் இம்மானுவேலன். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு, கடவுள் இந்த உலகத்தில். எனவே இந்த உலகத்தில் இருந்து கொண்டு எந்த உலகத்திலே இறை ஆட்சியை கொண்டு வருவதற்காக அவர் பிறந்து வளர்ந்து பணி செய்தார் என்று நாம் பார்க்கிறோம். ஆக ஆதிகால திரு அவை ஒரு தன்மைய அருள் வாழ்வை கொண்டிருக்கவில்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அது ஒரு இணைந்து பயணித்தல் அருள் வாழ்வு. இரண்டாம் வத்திக்கான் சங்கம் திரு அவையின் பணியே தன் உறுப்பினர்களோடு சேர்ந்து இவ்வுலகை சீர்படுத்தும் பணிதான் என்று கூறுகிறது. திரு அவையினுடைய பணியே உலகத்தினரோடு சேர்ந்து இந்த உலகை சீர்படுத்துகின்ற பணி என்று கூறுகின்றது. திருத்தந்தை பிரான்சிஸ் என்ன சொல்லுகிறார்? இயற்கையாகிய நமது பொது இல்லத்தை நாம் அனைவரும் சேர்ந்து பாதுகாப்பதே நமது அருள்வாழ்வு. அது மட்டுமல்ல, அந்த அனைவரும் உடன் பிறந்தோர் என்ற திருத்தூது மடலிலே என்ன சொல்கிறார்? உனது எல்கைகள் வரம்புகள் எல்லாவற்றையும் கடந்து, எப்படி அந்த நல்ல சமாரியன் வந்து பல வரம்புகளையும் எல்லாம் கடந்து அந்த யூதனுக்கு, அடிபட்டு கிடந்த யூதனுக்கு உதவி செய்ய முன் சென்றானோ, அதை போன்று நீயும் ஒரு அயலானாக மாறி யார் எந்த மக்கள் என்றாலும் சரி அவர்களுக்கு அன்பு செய்ய வேண்டும். அதுதான் நீ இறைவனுக்கு காட்டுகின்ற அன்பு என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். ஆக இதுதான் இணைந்து பயணித்தல் அருள்வாழ்வினுடைய ஒரு அடிப்படை அடிப்படை தத்துவம் இதுதான் இருக்கு. அதாவது இந்த உலகில் மறு உலகம். மறு உலகம் என்பது வேறு எங்கோ இல்லை, அது இந்த உலகத்துக்குள்ளே இருக்கிறது. எனவே இந்த உலகத்தை அன்பு செய்வதும் இந்த உலகத்தை நெறிப்படுத்துவதும் சீரமைப்பதும் இறையாட்சியை இந்த மண்ணிலே கொண்டு வருவதற்காக நாம் சமூகத்திலே உழைப்பதும் தான் நம்முடைய அருள்வாழ்வு.
இணைந்து பயணித்தலினுடைய இணைந்து பயணித்தல் அருள்வாழ்வினுடைய அடிப்படை இதற்குள் தான் இருக்கின்றது. இன்று நாம் இந்த இணைந்து பயணித்தல் அருள்வாழ்வினுடைய அடிப்படையை பற்றி சிந்தித்திருக்கின்றோம். இனி இந்த இணைந்து பயணித்தல் அருள்வாழ்வினுடைய தன்மைகள் எப்படி புதிய ஏற்பாட்டிலும் ஆதிகால திரு அவையிலும் இருந்தது என்பதை அடுத்த வீடியோவிலே நாம் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.